அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ராசியை மாற்றும் போது சில சமயங்களில் பல ஆண்டுகள் கழித்து சில கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிக்கும். அது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழக்கூடிய ஒரு செவ்வாய் மற்றும் புதனினுடைய அரிய சேர்க்கை தற்போது நிகழவிருக்கிறது. இந்த சேர்க்கை அப்படிங்கிறது வந்து மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ராசியை மாற்றும் போது சில சமயங்களில் பல ஆண்டுகள் கழித்து சில கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிக்கும். அவ்வாறு கிரகங்கள் ஒன்றிணையும் போது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிரகங்களினுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய் மற்றும் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் அக்டோபர் மாதத்துல துலாம் ராசியில ஒன்றிணைந்து பயணிக்க போகிறாங்க. இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையானது சுமார் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து துலாம் ராசியில நிகழ இருக்கிறது. இந்த கிரக சேர்க்கையினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரிய ஆரம்பிக்கும். அதுல இந்த மூன்று ராசிக்காரர்கள் திடீர் நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெறப்போகிறாங்க. அதோடு சிக்கிய பணத்தையும் பெற வாய்ப்புகள் இருக்கு. தற்போது பதினெட்டு ஆண்டுகள் கழித்து துலாம் ராசியில செவ்வாய் மற்றும் புதனின் உரிய அரிய சேர்க்கையால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள், அதிலும் குறிப்பா இந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலையையும் பெறுவதோடு டபுள் ஜாக்பாட் இவங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த சேர்க்கையானது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்க ராசி இருக்கிறதா அப்படி தெரிஞ்சுக்க கண்டினியூஸாக இந்த பதிவை பாருங்கள். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடகம். கடகராசியினுடைய நான்காவது வீட்டில் செவ்வாய் புதனினுடைய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வசதிகள் வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யும், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழப் போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரியல் எஸ்டேட், மருத்துவம், சொத்து தொடர்பான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். மாமியார் மாமனார் உடனான உறவு நன்றாகவே இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். திருமணமான தம்பதிகளிடையே பிணைப்பு அதிகரிக்கலாம். ஐடி துறையில் இருக்கிறவங்க நல்ல வெற்றியை பெறுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. ரியல் எஸ்டேட், மருத்துவம் அப்படின்னு அனைத்து துறைகள்லையும் நீங்க சிறப்பாகவே செயல்பட்டு அதிகப்படியான நற்பெயர்களையும் அதிகப்படியான வளர்ச்சியையும் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில பொன்னான தருணங்களையும் பொன்னான வாய்ப்புகளையும் வழங்க பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித காரியங்கள்லையும் வெற்றி அடைய போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்த அனைத்து வித காரியங்களும் செயல்களும் தங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வெகு நாட்களாக காத்திருந்த வாய் வாய்ப்புகள் தங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கப்பெறும். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித பொருட்களையும் வாங்குவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா துறைகள்லையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைப்பதோடு ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறுவீங்க. என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு நற்பலன்களையும் ரெட்டிப்பு லாபத்தையும் தரவிருக்கிறது. வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட இந்த நேரத்துல தங்களுக்கு வசூலாகிடும். தங்களுடைய வசூல்ல வேகம் எடுப்பதன் காரணமா அதீத பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசியினுடைய பதினொன்னாவது வீட்டுல செவ்வாய் புதனினுடைய சேர்க்கை நிகழ இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களின் வருமானத்துல பெரிய அதிகரிப்பு ஏற்பட போகிறது. புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஆசை இருந்தா அது நிறைவேறும். சமூக சேவைகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து ரெட்டிப்பு லாபத்தை கிடைக்குங்க. அதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. இதனால இந்த காலத்துல பண பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது. வணிகர்கள் எதிர்காலத்துல நல்ல லாபத்தை அடைவாங்க. புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. முக்கியமா எந்த வேலையை எடுத்தாலும் அதை வேகமா செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சமுதாயத்துல தங்களுக்குரிய நற்பெயர்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையினரை சேர்ந்தவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. சக கலைஞர்களும் தங்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. குடும்பமும் இணக்கமாகவே இருக்கும். அனைவரும் தங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களுக்கு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். அனைவருக்கும் ஆதரவு, அதாவது பெற்றோர் ஆசிரியர்களினுடைய ஆதரவு மாணவர்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்துல அதீத நன்மைகள் அடைவீங்க. என்றோ செய்த முதலீடு இன்று தக்க சமயத்துல தங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில் விருத்தி அடைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்தகவல்களாகவே இருக்கும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாகவே முடியும். அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், ஆடை, ஆபரண சேர்க்கை இவை அனைத்துமே ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கு. மொத்தத்தில் இந்த காலம் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசியினுடைய முதல் வீட்டில் செவ்வாய் புதனின் சேர்க்கை நிகழ இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களின் ஆளுமை மேம்பட்டு காணப்படும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெற்று நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. வேலைகள் வேகமாக முடிவடைய ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசுவதை குறைத்து கொண்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். திருமணமானவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்க நிறைய நண்பக நன்மைகளை பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். தங்கள் கௌரவம் உயரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை நம்பி நம்பிக்கையுடனும் பாசத்துடனும் அணுகுவாங்க. உங்களிடம் உதவி கோரும் நண்பர்களுக்கு ஆறுதல் வழங்குவாங்க. செலவுகள் குறித்த கவனம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் சாதகமான நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். பெரிய பெரிய முயற்சிகள் தங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்துங்க. முக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பழைய பண பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் முன்னேறும். குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி கேட்க போறீங்க. தங்களுடைய முயற்சிகள் வெற்றி அளிக்கும். நண்பர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் அறிமுகமாகும். செலவுகளில் கட்டுப்பாடோடு இருங்க. ஆரோக்கிய விஷயம் மேன்மையாகவே இருக்கும். அதே போல் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க.
தங்களுடைய திறமை மக்களால் பாராட்டப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல், குழந்தைகளின் செயல்களால் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் காண்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். நேர்மையின் பக்கம் நிற்கும் தங்களுக்கு முயற்சிகளில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தங்கள் மேல் அதிகாரிகளால் தாங்கள் பாராட்டவும் படுவீங்க. தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடைவதோடு நல்ல நல்ல முன்னேற்றங்களையும் நீங்கள் காணப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய செயல்களில் விறுவிறுப்பும் உற்சாகமும் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி சாத்தியமாகும். முக்கிய பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்க பெறுவீங்க. வேலை தொடர்பான பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்கிறது. தங்களுடைய பணி திறமைக்கு மரியாதை கிடைக்கப்பெறும். நம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி அனைத்து விஷயங்கள்லையுமே வளர்ச்சிக்கு தங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் உதவியும் செய்வாங்க.